Welcome to I T Plus Info. நான் உங்கள் ஃபெர்னாஸ். நாம் இந்த வீடியோவில் Sri Lanka வில் ரீசெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற GPay சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஃபுட் சிட்டியாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், எங்கேயும் பேமெண்ட் செய்யும்போது முன்னையில நம்ம மணியை கொடுத்து தான் பேமெண்ட் செய்வோம். பட் இப்போல்லாம் நம்ம மோஸ்ட்லி கார்டு யூஸ் பண்ணுவோம், அதாவது பேங்க் ஏடிஎம் கார்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். பட் இந்த பேமெண்ட் மெத்தட்டை நம்ம யூஸ் பண்ணினோம்னு சொன்னால் நம்மளோட கையில் கார்டு கூட இருக்க தேவையில்லை. நம்மளோட ஸ்மார்ட் ஃபோன் நம்மளோட கையில் இருந்தாலே நீங்கள் பேமெண்ட்டை செஞ்சு கொள்ளலாம். இந்த GPay தற்போது Sri Lanka வில் கொமர்ஷியல் பேங்க் கார்ட்ஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கொமர்ஷியல் பேங்கோட credit card and debit card ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஃபுட் சிட்டியில் போய் ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு பே பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட மணி இருக்கவும் தேவையில்லை, உங்களோட ஏடிஎம் கார்டு இருக்கவும் தேவையில்லை. ஜஸ்ட் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் கையில் இருந்தாலே போதும். நீங்கள் இந்த GPay யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஸ்டெப் பண்ணுறது மூலமாக உங்களோட பேமெண்ட்டை செய்து கொள்ள முடியும். இது ஃபுல் சேஃப்டியான ஒரு பேமெண்ட் மெத்தட் தான். என்னென்னு சொன்னால் நீங்கள் பேமெண்ட் செய்யும் போது உங்களோட ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களோட பேமெண்ட் கம்ப்ளீட் ஆகும். இது இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸில் தான் ஒர்க் பண்ணுது. ஐஃபோனுக்கும் சீக்கிரமாக கொடுப்பாங்க. அண்ட் நீங்கள் உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் செக் பண்ண வேண்டிய இன்னொரு விடயம் தான் என்எஃப்சி. இந்த என்எஃப்சி இருக்கிற ஃபோனில் மட்டும்தான் இந்த ஃபீச்சர் ஒர்க் பண்ணும். ஓகே, நாம இப்போ அந்த GPay நம்மளோட ஸ்மார்ட் ஃபோனில் எப்படி செட்டப் பண்ணிக்கொள்றதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் கூகுள் வாலெட் சர்ச் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் இருக்கிற இந்த கூகுள் வாலெட்ன்ற இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். ஹலோ கொடுத்துக்கொள்கிறேன்.
இங்கே நீங்கள் பார்க்கலாம் அட் பேமெண்ட் கார்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறாங்க. அண்ட் நீங்கள் இங்கே கீழே பார்க்கலாம் ப்ளஸ் ஐக்கான் இருக்குது. இந்த ப்ளஸ் ஐக்கானில் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் நீங்கள் பார்க்கலாம் GPay பேமெண்ட் கார்டு ஆட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறாங்க. இதில் இதில் நீங்கள் கொமர்ஷியல் பேங்கில் கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு ரெண்டையும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் இப்போ கொமர்ஷியல் பேங்கில் டெபிட் கார்டு ஒன்றை ஆட் பண்ணி காட்டுறேன். பேமெண்ட் கார்டு இதில் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இது நீங்கள் உங்களோட கார்டை ஃபோட்டோ எடுத்தும் ஆட் பண்ணிக்கொள்ள முடியும். நான் மெனுவில் ஆட் பண்ணுறதை செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இதில் உங்களோட card number and card expiry month year, அதே போல் கார்டில் உங்களை பின்னுக்கு இருக்கிற அந்த செக்யூரிட்டி கோட், அதாவது த்ரீ டிஜிட் கோட் இருக்கும், அதையும் கொடுத்துக்கொள்ளணும். நான் ஃபில் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, நான் கார்டு டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்டேன். இப்போ நான் சேவ் அண்ட் கண்டினியூ இதில் கிளிக் பண்ணிக்கொள்கிறேன். இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கிறாங்க. மோவில் கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதை நீங்கள் தேவைண்டா ரீட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ அக்செப்ட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம் நம்மளோட டெபிட் கார்டு சக்ஸஸ்ஃபுல்லாக எட் ஆகிட்டுது. Virtual card number is ready for contactless payments. Okay, நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கார்டை ஆட் பண்ணிக்கொண்டோம். இப்போ நான் ஓகே கொடுத்துக்கொள்கிறேன்.
நீங்கள் இங்கே பார்க்கலாம், நம்மளோட கார்டு எட் ஆகி இங்கே ஷோ ஆகுது. இப்போ உங்களோட மொபைல் ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணி GPay payments செய்து கொள்ள முடியும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.